உலகத்தில் பரந்து வாழக்கூடிய அனைத்து அன்னை தமிழ் உறவுகளுக்கும் காலை நேர வணக்கம். இன்று நாம் கடவுளாக வணங்கக்கூடிய, தெய்வமாக போற்றப்படக்கூடிய நமது தாத்தா தீரன் சின்னமலை அவர்களின் இரநூத்தி இருபத்தி ஐந்தாவது நினைவேந்தல். தாத்தா அவர்களை போற்றி வணங்குவோம். சாவுக்கு அஞ்சாதவனே சரித்திரம் படைக்கிறான் என்ற வார்த்தைக்கிணங்க தனது தேச விடுதலைக்காக தூக்கு கயிறை முத்தமிட்ட நமது பாட்டன், அதாவது முதல் சுந்தி சுதந்திர விடுதலை போர்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்ம படிச்சிருப்போம். அதற்கு முன்பே முதல் சுதந்திர விடுதலை போர்னு சொல்லி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சி நம்ம படிச்சிருப்போம். அதற்கு முன்பே நூறு ஆண்டுகளுக்கு முன்பே, கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பதினெட்டாம் நூற்றாண்டுலேயே ஆயிரத்தி எட் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுலேயே பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்து, பிரிட்டானிய அரசை இப்போ இருக்கக்கூடிய பிரிட்டானிய அரசாங்கத்தை எதிர்த்து வரி வசூல் கொண்டு வரான். இங்கே தொட்டதுக்கெல்லாம் வரி, ஜிஎஸ்டி அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா வரி கொண்டுட்டு வரான். சேவை வரி மற்றும் சரக்கு வரி, sale tax and in income tax இன்றைக்கி இருக்குது பார்த்தீங்களா, மறைமுக வரி அண்ட் நேர்முக வரின்னு சொல்லி அதெல்லாம் வந்து இது ஒரு இரநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே கொண்டு வந்துட்டான் பிரிட்டிஷ்காரன். அப்போ வந்து நம்ம தாத்தா எதிர்த்து கேள்வி கேட்குறாரு. காம்ப்ரமைசேஷனுக்கு அழைக்கிறாங்க பிரிட்டிஷ்காரன், கூப்பிட்டு பேசுகிறான். சின்னமலை, இந்த நாட்டை நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன், ஹைதர் அலி, திப்பு சுல்தான், இங்கே இருக்கக்கூடிய நாயக்கர் வம்ச வழிகளெல்லாம் வந்து கேட்குறாங்க, இந்த நாட்டை தமிழகத்தை நான் உனக்கு ஒப்படைக்கிறேன், நீ ஐம்பது சதவீதம் நீ வச்சுக்கோ, ஐம்பது சதவீதம் எனக்கு வரி கட்டிடு அப்படின்னு சொல்லி. நம்ம தாத்தா, நீ யாரா என்னுடைய நாட்டில் வந்து இது என்னுடைய தாய் மண், உலகத்துக்கே அறம் சொன்ன மனிதர்கள் நாங்கள், என்னுடைய நாட்டில் நீ வந்து வரி வசூல் பண்ணுற, வரி வரி விதிப்பு கொண்டுட்டு வர அப்படின்னு சொல்லி எதிர்த்து பேசி மிகப்பெரிய சண்டை நடக்குது. ஆமாம், தாத்தாவை தூக்கில் போடுறாங்க. பிரிட்டிஷ் கொடுங்கோல் ஆட்சியில் நம்ம சங்ககிரி, இப்போ இருக்கக்கூடிய சங்ககிரி மலையில் தூக்கில் போடுறாங்க. அதாவது தூக்கில் போடுற டைமில் பிரிட்டிஷ் ஒரு தமிழ் ஒரு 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 துரோகி ஒருவன், கூடவே இருக்கக்கூடிய துரோகி ஒருவன் கழுத்தில் கயிறு மாட்ட போகிறான். ஒரு துரோகியினுடைய கையில் கூட என்னுடைய மரணம் இருக்கக்கூடாது, அந்த கயிறு நானே மாட்டிக்கிறேன்னு சொல்லி மாட்டி தூக்கு கயிறுக்கு முத்தமிட்டார். அடுத்த தலைமுறையில் வருவார்கள் ஆயிரக்கணக்கான இளம் காளைகள், நேர்மையாக கனிவான உள்ளங்களாக புரட்சியாளர்களாக இந்த தேச விடுதலைக்காக வருவார்கள் என்று அன்றே தூக்கு கயிறுக்கு முத்தமிட்ட எங்கள் பாட்டன் தீரன் சின்னமலை அவர்களின் புகழ் வாழ்க ஓங்குக. அவரின் நினைவை இன்று, அதாவது இன்றைக்கி இருக்கிறவங்க இன்றைக்கி இன்றைக்கி வந்து தீரன் சின்னமலை இன்றைக்கி ஒரு குறுகிய சாதிய அடிப்படையில் வந்து சுருக்குறீங்க. ஆனால் அந்த காலத்திலேயே வந்து இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற மாதிரி இன்றைக்கி சாதியார் அவரை வச்சு இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு கூட்டமே இன்றைக்கி மிகப்பெரிய பிழைப்பு ஓடிக்கிட்டு இருக்குது. நாலு சீட்டுக்கு போய் மண்டியிடுறான். மண்டியிடா மானம் வீழ்ந்து விடா வீரம் என்று தேச விடுதலைக்காக முத்தமிட்டார் பார்த்தீங்களா நம்ம தாத்தா. ஆமாம், இன்றைக்கி இருக்கக்கூடிய தாத்தாவினுடைய நிழலை தொடர்றதுக்கு அவருடைய அவருடைய சிலைக்கு போய் மாலை போடுறதுக்கு கூட ஒரு தகுதி இருக்குது. ஆமாம், உண்மையாகவே அவர் நேசிக்கிற இளைஞர்கள் மட்டும்தான் அவருக்கு மாலை போடுறதுக்கு தகுதி. இந்த தேச நலன் கருதி அக்கறையோடு சிந்திக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மட்டும்தான் அவருக்கு மாலை போடுறதுக்கு கூட ஒரு தகுதி இருக்குது. நாட்டை போய் அடகு வைக்கணும். இன்றைக்கி இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு அடிமை தேசமாக மாறி போயிருச்சு. இன்றைக்கி அடிமை தேசம் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் உசிரியாக கொடுத்துருக்குறாங்க நாட்டுக்காக. அதில் ஒருவர் தான் நமது தாத்தா. கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே முன்னோடியாக, நமது வழிகாட்டியாக, நமக்கு வீரத்தையும் மானத்தையும் கற்றுக் கொடுத்த நமது தாத்தா தீரன் அவர்களின் புகழ் வாழ்க ஓங்குக. வணக்கம்.